சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார் புது கலெக்ஷனுங்களா?
இங்கே வணக்கம், இப்போ தான் வந்திருக்கேன் பார்சல்.
ஆஹா,
இது நீலன் மேடம்.
Yes sir, linen cotton.
regular வந்துனே இருக்கு.
ஆமா,
பட் டிசைன்ஸ் மாற்றி மாற்றி வருது மேடம்.
ஓகே.
பட் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு.
ஆமா ஆ
ஆர்டர் மேலே ஆர்டர் இருக்கு. சூப்பர் ரெஸ்பான்ஸ் இருக்கு மேடம். இதெல்லாம் பஜாரில் உங்களுக்கு நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் ஐநூறு ரூபாய் ரேட் இருக்கு.
ஆமா,
நம்ம கிட்ட இருக்கு two ninety five rupees.
Two ninety five. Okay,
Super நீலன் இருக்கு மேடம். ஹாட் கேக் ஐட்டம் இருக்கு மேடம். ரெஸ்பான்ஸ் நல்லா வந்திருக்கு. வீட்டில் சேல் பண்ணுற கஸ்டமர் முப்பது சேலை நாற்பது சேலை வாங்குறாங்க மேடம்.
செம்ம. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிங்கல்ல, செம்மையான ஒரு லினன் சாரி. ப்ரைஸ் என்னன்னு சார்?
Two ninety five.
வெறும் வந்து டூ நைன்டி ஃபைவ் ருபீஸ்க்கு சூப்பரான ஒரு லினன் காட்டன் சாரீங்க. அவ்வளோ அழகா இருக்கு. பயங்கர பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. யாருக்காச்சும் வேணும்னா டெஃபினட்டா வந்து வா- வாங்கிக்கலாம். அண்ட் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க சூப்பரான ஒரு பிளவுஸ், அப்புறம் செம்மையான ஒரு பல்லுவோட இந்த சாரி உங்களுக்கு வந்துருது.
ஓ
இதுலயே வந்து செம்ம கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கு.
நீங்கள் இது நம்மளது இல்லை மேடம், நீங்கள் பத்து வீடியோ பாருங்க.
ஆ ஆமா, கம்பேரிட்டிவ்லி எஸ் சார்.
இந்த ஐட்டம் என்ன ரேட் இருக்கு ஆட்டோமேட்டிக் தெரிஞ்சு ஆகிடும் உங்களுக்கு.
நம்ம நவ்காரை பத்தி நாம் சொல்லவே தேவையில்ல.
ஆ மேடம்,
அவ்வளோ வெரைட்டிஸ், எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில கொடுக்கணும்னு தான் எதிர்பார்ப்பாங்க.
இல்லை எப்படி தெரியுமா, இதில் light colour, dark colour, colour chart எல்லாம் கிடைக்கும்.
ம்,
இப்போ பாருங்க, two ninety five rupees madam நீலன். நீங்கள் ஒவ்வொரு கடையில் வேறு கடை பாருங்க, ரேட் பாருங்க, அப்புறம் நவ்காரில் வாங்க
இது நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. எஸ் சார், இவ்வளோ நம்பிக்கையா தைரியமா சொல்றாருன்னா சும்மாவா? அவ்வளோ வெரைட்டி, அவ்வளோ கலெக்ஷன் இருக்குங்க. நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிரும். செம்மையான ஒரு வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. ஸோ இங்க நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் வேணும்னா கூட நீங்க வந்து வாங்கிக்கலாம்.
மேடம். ரொம்ப ஹாட் கேக் ஐட்டம் இருக்கு மேடம். ரொம்ப ஹாட் கேக் ஐட்டம் மேடம்.
ஆஹா, கண்டிப்பா கண்டிப்பாங்க சார்.
ஒரு பேஜ் சொல்லட்டாமா?
ஆ, Two ninety five
Two ninety five rupees madam. நீங்கள் நூறு கடை பாருங்க, நூறு வீடியோ பாருங்க, நம்மள்தான் யார் ரேட் கம்மி கொடுத்தா நாங்கள் வாங்கிக்கிறோம்.
கண்டிப்பா.
அப்புறமா என்ன தெரியுமா, அந்த துணி, இந்த கிளாத்து, அப்புறமா கை ராசி சூப்பர் சேல் ஆகுது மேடம்.
ஆ.
வீட்டில் சேல் பண்ணுற லேடிஸ் ஆனால் இதில் ஒரு நாற்பது சேலை அனுப்புங்க, ஐம்பது சேலை அனுப்புங்க, அந்த மாதிரி ஆர்டர் கொடுக்குறேன் மேடம். அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. என்னத்துக்கு பெரிய பேச்சு சொல்ல, ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமா, கண்டிப்பா.
ஆர்டர் மேலே ஆர்டர் வருது எனக்கு.
எஸ், இத கூட நீங்க வந்து சூப்பரா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். செம்மையான கலெக்ஷன்ஸ் இங்க நீங்க பாத்துட்டு இருக்கீங்க.
டிசைன்ஸ் பாருங்க, டிசைன்ஸ் பாருங்க
பேஸ்டல் கலர்ஸ் ஆனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி டார்க் கலர்ஸ் சாட்ல கூட உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. நீங்க மிக்ஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாங்க. இந்த செட்டு ஃபுல்லாவே வாங்கணும்ன்ற அவசியம் கிடையாது. எல்லா எல்லா எந்த எந்த டிசைன் வந்திருக்கோ அதுல அந்த ரெண்டு ரெண்டு பீஸா எடுத்துக்கினீங்கனாலுமே சூப்பரா இருக்கும்.
madam. Two ninety five rupees super item இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
பாருங்களேன், வெறுமனே two நைன்டி ஃபைவ் ருபீஸ்.
டிசைன் பாருங்க, வாயில தண்ணி வரும் அந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்கு.
இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு என்ன கிடைக்கும்? ஆனா இங்க நீங்க வந்தீங்கன்னா ஒரு செம்மையான லினன் காட்டன் saree கிடைக்கும். செம்ம இல்ல? ஸோ, இது வந்து அங்க
நீங்க ஒரு இதை ஐட்டம் நானூத்தி எழுபத்தி எழுபது ரூபாய், ஐநூத்தி ஐம்பது ரூபாய் கண் மூடி சேல் பண்ணலாம் மேடம்.
சேல் பண்ணலாம். ஆமா ஆமாங்க சார்,
கண் மூடின்னு சேல் பண்ணலாம் நீங்க. நான் கஸ்டமருக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை மேடம். கஸ்டமருக்கு ஆட்டோமேட்டிக் தெரிஞ்சு ஆயிடும் இந்த ரேட்டுக்கு சேல் பண்ணலாமா.
தெரிஞ்சிரும். ஆமா, இது பார்த்ததுமே கண்டுபிடிச்சிருவாங்க இல்லைங்களா சார்?
ஆ
ஆமா, இது இந்த- இந்த மாதிரி இருக்கு, இது இவ்வளவுத்துக்கு சேல் பண்ணா நல்லா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே ஒரு ஐடியா வந்துரும்.
நான் இப்போ கூட சொல்றேன் மேடம், யாரும் சேல் பண்ணின்னு இருக்காரு இல்லை சேல்ஸ் பண்ணோமா, ஒரு வாட்டி நவுக்காரில் வாங்க, எந்த கடை தேட வேண்டிய தேவையில்லை.
அந்த மாதிரியான கலெக்ஷன். ஆ சொல்லுங்க சார். ஆமா. ஆ ஓகே.
நீங்க இது உங்களது தம்பி கடை இருக்கே, ஒவ்வொரு வாட்டி வந்துட்டு எனக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு நீங்க எடுத்துட்டு போங்க.
ம்.
செவன் டேஸ்ல எனக்கு ரிப்பீட் ஆர்டர் கொடுக்குறீங்க, ஆனா எனக்கு திருப்பி கொஞ்சம் சேலை அனுப்புங்க. அந்த அளவுக்கு நான் ஐட்டம் கொடுக்குறேன், அந்த அளவுக்கு துணி நல்லா இருக்கே, அந்த அளவுக்கு சேலிங் இருக்கு நம்மளது. இப்போ பொங்கல் போயிடுச்சுல, கொஞ்சம் கோல்டு இருக்கு, பட் இல்லை நான் எவ்வளோ பேச முடியாது மேடம்.
ம். ம்.
அப்புறம் சேலை மேலே இருபது ரூபாய் லாபம் வைக்கிறேன் மேடம். இந்த தொழில் மேலே உட்காந்துக்கு போய் சொல்லி வியாபாரம் பண்ண மாட்டேன்.
எஸ், அது ஆ
இருபது ரூபாய் பதினஞ்சு ரூபாய், இருபது ரூபாய் பதினஞ்சு, அதுக்கு மேலே லாபம் கிடையாது மேடம்.
கிடையாது. ஓகே. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஆமா ச- அது எஸ், கண்டிப்பா.
நீங்க நினைச்சு பாருங்க, இப்போ என்ன ரேட்டுக்கு வந்திருக்கோம்? இதை இரநூத்தி எழுபது ரூபாய் என் வீட்டுக்கு வந்திருக்கேன்.
<laughs>
அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் சேலை மேலே காய்ச்சி வருது, இருபது ரூபாய் சம்பாதிக்கிறேன் மேடம்.
ஆ எஸ் சார், செம்ம டிரான்ஸ்பரண்டான ஒரு வியாபாரம் தான் நான் சொல்லுவேன். இங்க நீங்க சிக்பேட் வந்தீங்கன்னா நவ்கார் சாரீஸ் கண்ணை மூடிட்டு நீங்க வந்து இங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க.
அப்புறமா நான் கஸ்டமருக்கு என்ன சொல்றேன் தெரியுமா, யார் பெங்களூர் வரும்போது யாருக்கே வயிற்று இல்லைன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஃபுல் கைட் பண்றேன்.
நீங்க தமிழ்நாட்டுல இருந்தா தான் வந்து ஆமா.
நீங்க ரயில்வே ஸ்டேஷன் வரீங்க, பஸ் ஸ்டாண்ட் வரீங்க, ஒரு ஃபோன் அண்ணா நான் இங்க இருக்கேன், எப்படி வரணும் டோட்டல் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். எந்த ஸ்கிரீன் மேல மூணு நம்பர் போட்டிருக்கேன், மூணு நம்பர் மேல எந்த நம்பர் மேல நீங்க ஃபோன் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஃபுல் கைட் பண்றேன்.
ஓகே.
அப்புறமா வரும்போது நீங்க வேற யாருக்கு கேட்டீங்க நவுக்காரங்க அவரெல்லாம் போய் சொல்லுவாங்க. நீங்க யாருக்கு கேட்க வேண்டிய தேவையில்லை, எதுனா இருந்தா எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
கேட்கக்கூடாது. எஸ், ஆமாங்க, அது உண்மையான ஒரு நிதர்சனம். ஏன்னா நானே நேர்ல பாத்திருக்கேன்.
கலர்ஸ் பாருங்க, colours
ஒரு கஸ்டமர் வந்து நமக்கு அந்த மாதிரி சொன்னதா சொல்லி நானே பாத்திருக்கேன். இங்க பாத்துட்டு இருக்கீங்கல்ல, இந்த வெரைட்டிஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு. இந்த கலர்ஸ் எல்லாம் வந்து செம்மையான வெரைட்டிஸ்.
two ninety five rupees madam. வாயில தண்ணி வருது, அந்த மாதிரி கலர்ஸ் இருக்கு, ஐட்டம் இருக்கு மேடம்.
கிரீன் கலர் பாருங்களேன், அவ்வளவு அழகு.
இதெல்லாம் ஐட்டம் பத்தி உங்களுக்கு தெரியாது. நீங்க ஒரு வாட்டி எத்தனை போட்டு சேல் பண்ணிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
Super sir. So டெய்லியும் இவங்களோட வீடியோஸை நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. நிறைய பேர் வந்து கேக்குறீங்க, அ- அண்ணன் ஒரே ஒரு பீஸ் கிடைக்குமா, அண்ணன் கொரியர் கேஷ் ஆன் டெலிவரி இருக்கான்னு. கிடையாதுங்க, அவங்க தெளிவா வீடியோலயே சொல்லிடுறாரு, இது கம்ப்ளீட்டா ஹோல்சேல் கடை, ஹோல்சேலுக்கு தான் விற்பாங்க. ஸோ அதெல்லாம் நீங்க கேக்குறீங்களா? நம்ம எல்லா மெசேஜும் நாங்க இவரும் சாரும் படிப்பாங்க, நானும் படிப்பேன்.
நான் கஸ்டமருக்கு கஸ்டமருக்கு அதுதான் சொல்றேன் மேடம், ப்ளீஸ் உங்களுக்கு டைம் வேஸ்ட், எனக்கு time waste.
<laughs>
Only for wholesale மட்டும்தான்.
ஆ,
எந்த காரணக்கு அஞ்சு சாரி பத்து சாரி கொடுக்க மாட்டேன்.
கொடுக்க மாட்டீங்க.
ஏன்னு தெரியுமா? அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹோல்சேல் கடை இருக்கே. யாரும் சேல்ஸ் பண்ணோமா பண்ணின்னு இருக்காரு, ஒரு வாட்டி நவுக்காரில் வாங்கோ, நீங்க நெக்ஸ்ட் எந்த கடையை தேட மாட்டீங்க. அந்த அளவுக்கு நான் கேரண்டி வாங்குறேன் மேடம்.
ஆமா.
டிசைன்ஸ் பாருங்க ஃபர்ஸ்ட்.
எஸ், இதெல்லாம் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க.
இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு இருக்குமா, டூ நைன்டி ஃபைவ் ருபீஸ்க்கு.
டிஜிட்டல் பிரிண்ட் ஆகட்டும், இந்த மாதிரி கலம்காரி பிரிண்ட்ஸ் ஆகட்டும், எல்லா மாதிரியான சாரி கிடைக்கும்.
நீங்க நூறு கடை தேடினா கூட இந்த மாதிரி ஐட்டம் கிடைக்காது மேடம். துணி பாருங்க, துணினா லோ இல்லை, துணி கூடி வெயிட் இருக்கே, பட் நல்லா நீல சாரி சூப்பர் ரெஸ்பான்ஸ் இருக்கு.
ஆ, இல்ல.
நீங்க ஒரு ஐநூறு ரூபாய் ஐநூத்தி ஐம்பது ரூபாய் கண்ணு மூடி சேல் பண்ணலாம். இப்போ கூடி சொல்றேன், நீங்க நவுக்கால எந்த துணி வாங்கினா கூடி டபுள் ரேட்டுக்கு தான் சேல் ஆகும். அது கேரண்டி நான் வாங்குறேன்.
ஓகே.
டிசைன் பார்த்தா பாருங்க, டிசைன்ஸ் எப்படி இருக்கு பாருங்க. ஒரு வாட்டி நீங்க சொல்லுங்க, இந்த ரேட்டுக்கு எந்த மாதிரி டிசைன் கிடைக்குதே?
இல்ல, கண்டிப்பா இல்ல சார், இல்ல.
மத்த
இன்ஃபேக்ட் நான் சொல்லணும்னா இவங்க கிட்ட இருக்கிற வெரைட்டிஸ் ஆகட்டும், கலெக்ஷன்ஸ் ஆகட்டும், ஏங்க வந்துட்டே இருக்குங்க. இங்க புது புது வெரைட்டி, புது புது கலெக்ஷன்ஸ் நம்ம நவ்கார்ல கிடைச்சிட்டே இருக்கு. எக்கச்சக்கமான வெரைட்டி. இவங்களுக்கு நீங்க வந்து லைக் ரெகுலரா நீங்க ஒரு கஸ்டமர் ஆயிட்டீங்கன்னாலே உங்களை இதுல வந்து புது வெரைட்டிஸ் எது வருதோ அந்த போட்டோஸ் எல்லாம் கூட உங்களுக்கு ஷேர் பண்ணிப்பாங்க. ஸோ நீங்க அப்படி கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆர் டெய்லியும் வீடியோ கூட போடுவாங்க. நீங்க அதை பார்த்து கூட ஓ இந்த புது கலெக்ஷன்ஸ் வந்துருச்சிங்களான்னு சொல்லி கூட நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம்.
பாருங்க கலர்ஸ் பாருங்க,
இது பாருங்க, கிரீன் கலர் எவ்வளவு சூப்பரா இருக்கு, ஃப்ளோரால் பேட்டர்னோட.
பாருங்க. நூறு கடை தேடினா கூட இந்த மாதிரி கலர்ஸ் இந்த மாதிரி டிசைன் எங்கேயுமே இல்லை மேடம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க சார்.
எனக்கிட்ட டெய்லி பத்து பார்சல் வருது மேடம். டெய்லி பத்து பார்சல் போகுது.
ஆமாங்க சார்.
ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. யூடியூப் ரெஸ்பான்ஸ் கூட நல்லா இருக்கு.
ஆ
என்னத்துக்கு போய் சொல்லணும், சூப்பர், நல்லா ஹாப்பி, நல்லா வியாபாரம் இருக்கு. பட் என்ன பண்றது, ரொம்ப ஆசை இருக்கு மேடம், வியாபாரம் வேணும் தானே.
கண்டிப்பா. அண்ட் இவரோட பிஸ்னஸ் வந்து சார் சொன்ன மாதிரி தான் ஒரு லைக் ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் லாபம் வச்சு பாக்குற பிஸ்னஸ் தான். அதனால உங்களுக்கு பல்கான வந்து ஆர்டர் வேணுமா இருக்கும்.
பாத்துங்க டிசைன்ஸ்,
ஸோ இங்க நீங்க பாத்துட்டு இருக்கீங்க போச்சம்பள்ளி ஸ்டைல்லயே செம்மையான சாரீங்க.
போச்சம்பள்ளி ஸ்டைல்
இதெல்லாம் டூ நைன்டி ஃபைவ் நானே நம்ப மாட்டேன், அப்படி இருக்கு.
எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு யாரே கொடுக்க மாட்டாரு. Two ninety five rupees. ஒரு சேலை மேல பதினஞ்சு ரூபாய் இருபது ரூபாய் லாபம் இருக்கு இந்த ஓப்பன் வியாபாரம். அந்த மாதிரி போய் சொல்லி எனக்கு தேவையில்லை. கஸ்டமருக்கு அதுதான் சொல்றேன், யாரும் சம்பாதிக்கணுமா ஒரு வாட்டி நவுக்காரில் வாங்கோ, எந்த கடையை தேட வேண்டிய தேவையில்லை. நெக்ஸ்ட் நீங்க எந்த கடையில போக மாட்டீங்க.
ஓகே,
வரத்துக்கே டைம் இல்லையா, வீடியோ காலிங் ஆப்ஷன் இருக்கு. நீங்க வீடியோ காலிங் தைரியம் செலெக்ஷன் பண்ணலாம். உங்களது ஒரு ரூபாய் கூட ஃப்ராட் ஆகாது. அது வந்து கேரண்டி நான் வாங்குறேன் மேடம்.
சூப்பருங்க சார்.